அதிகாரம் 1வது வசனத்தில், அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்ப இந்த சுவிசேஷத்தை அவர் திரும்பவும் அந்த மக்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். சுவிசேஷம் என்பது என்ன? அது நல்ல செய்தி என்று பொருள். நல்ல செய்தி என்பது என்ன? வசனம் 3, 4 அதற்கான பதில் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார், நமது பாவங்களுக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், நமது பாவங்களின் நிமித்தமாக அவர் அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதுதான் சுவிசேஷம். நான் முன்பே இந்த வேத புத்தகத்தை பற்றி சொன்னேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனுக்குலத்தின் பாவத்தை நீக்கி ரட்சிக்க தேவனாக இருந்தவர் மனிதனாக இந்த உலகத்திற்கு வருவார் என்று சொல்லி வேத புத்தகத்திலேயே எத்தனையோ வருடங்களுக்கு முன்பதாக தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நிறைவேறும் வண்ணமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். அப்ப நல்ல செய்தி என்பது என்ன? சுவிசேஷம் என்பது என்ன? வேத வாக்கியங்களின்படி கிறிஸ்துவானவர் நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்ததே அந்த சுவிசேஷம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தபோது பாலஸ்தீனத்தில் ஒரு செய்தி அந்த மக்களுக்கு சொல்லப்பட்டது. இதோ பயப்படாதிருங்கள், இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்க வந்தேன். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தது முதலாவது நல்ல செய்தி. அதுதான் சுவிசேஷம், நல்ல செய்தி என்று அழைக்கப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேவனாக இருக்கிறார். அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர், அகிலத்தை படைத்தவர், மனிதர்களாகிய உங்களையும் என்னையும் படைத்தவர். காடுகள், மலைகள், மேடுகள், நீரில் வாழ்வன, நிலத்தில் வாழ்வன, எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர் ஜீவனை கொடுத்தார், இந்த உலகத்தில் படைத்தார். அப்படி படைத்த தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அப்ப இந்த சுவிசேஷம், இந்த நல்ல செய்தி என்ன செய்யும்? பாவியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை ரட்சிக்கும். தேவனை தேடக்கூடிய மனிதனுக்கு முடிவை கொண்டு வரும். தேவனை யார் ஒருவர் விருப்பத்தோடு தேடுகிறார்களோ அவர்கள் தேவனை கண்டறிய முடியும். தேவன் அவர்களுக்கு முன்பாக அவர் யார் என்பதை வெளிப்படுத்துவார். அப்ப மனிதனுடைய தேடல்களை தேவன் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு பாருங்கள், பல நபர்கள் பலரை தேடி போகிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்வில் அந்த மெய்யான ஒளியை, அந்த உண்மையான ஒளியை, உண்மையான தேவனை கண்டுபிடித்தார்களா என்றால் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை.